உனக்கு என்ன மரகாரா அம்மாங்க தேவியே அம்மா சகாயம் அம்மா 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 யார தொழுதம் அம்மா அம்மா நாங்க எவர் பாதோ என் கிராம தேவிய செல்லி அம்மா தஞ்சம் எங்க என் மாதா மாலையமுற அம்மா எங்க மதாரத்தே அவங்க மக்களுக்கு நீ துணை வருவான். அரகரங்க பச்சலை பாவ கொணையனப்ப பரமானார் எறும் தேரை அங்காச்சி வேறாணி வேறாக்கி நர்த்தன்மையா உப்புடன் ஒரு தேங்காய் ஓங்கிய உடைத்த போது அங்க எப்போதும் போலவ தட்டி எழுப்பி நத்தமி சென்ற வாணிக்கல வாணி அம்மா எவள் மகளும் தேவியாரே சத்தி கலவாணி அம்மா என் சதுர்மோகனர் பாரியா எங்க நாவில் குடியிறம்மா எங்களுக்கு நல்லோசை தரும் அம்மா என் ஆத்தாள என் கலைமகளை அதிகாரி வாவாவே. அக்கழுத்தம் ஒரு உடலா என் முருகன் உனக்கு எழுத்தம் ஒரு உடலா முருகனை அவதாரி தர் சரவண என்று அந்த சரவண பைய விட்டு என் சண்முகனே வரும் ஐயா.
உனக்கு வள்ளி வலது புறம் எங்க அப்பா உனக்கு தெய்வான இடது புறம். அந்த காண மயிலேறி ஆண்ட வனம் வந்து இறங்கும். எம்பெருமான் யகவர்ணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அங்க எம்பெருமான் யகவர்ணா கோவிந்தாங்க ஏழூர் அகலந்தம்மா. மணக்கும் மலை கோவிந்தாங்க நாராயணர் வாழும் மலை. துளசி படந்த மலை அந்த தோர கயராண்ட மலை. ஏழு மலை கல்லானாலும் கோவிந்தா கோவிந்தாங்க சாமி மலை பொன்மலையா. அத்தினி மனகிடன் எண்ணிதிட்ட முடன் பாபாவே. உருணில் பிடாரினி செல்லி அம்மா தெய்வமே. உருணில் பிடாரினி மைவேந்தம் காலினி உரதாண்டி ரதாண்டி ஆனோலோனி. சக்கரவேல் தண்டா இதை உன் கையில் கபாலம் மூடா. உனக்கு தேரு சிந்திட எங்கம்மா உனக்கு ஏம பெர்கள் தீமை வென்று போராடலாம். இந்த மண் உலகில் பொண்ணு உலகில் காவல் கொண்டு ஓடி வரும். அழகான இந்த செம்மஞ்சேரி எல்லையில எங்க அம்மா நீ புகழாக கோவில் கொண்டு என் ஆத்தால எங்கிற மதிவு செல்லியம்மா அதிகாரி எங்கோ நிறைந்தவள எவர கண்டி எல்லம்மா. எங்கோ நிறைந்தவள எங்க அம்மா இந்த ஏழை ஏழை காத்தவள ஆன பிறந்தவள எங்க அம்மா நீ அபிஷேக பத்தினியே. உனக்கு ஆறா மர சோலையம்மா உனக்கு அடிமார் அம்மா பீடமம்மா. என் ஆத்தால என் வரகண்டி எல்லாம்மா அதிகாரி வாதாவ. ஆத்தால என் தண்டு துளுக்கானத்தான். என் ஆத்தால என் தண்டு துளுக்கானத்தான் என் தோமாழகி வாங்கலாம். எங்கோ நிறைந்தவளே எங்க அம்மா இந்த ஏழைகளை கத்தவளே. என் ஆத்தால என் தண்டு துளுக்கான அதிகாரி வா வா. அப்பனே போத்தராஜி. இவங்க எல்லாரும் யார் பூஜைக்கு வராங்க?
எங்க அம்மா முத்தாளம்மாள் பூஜைக்கு.
எங்க அம்மா முத்தாளம்மா பூஜைக்கு அக்காலும் தங்கையம்மா அஞ்சு ரெண்டு ஏழு பேரும்.
ஏழு பேரும்.
எங்க அம்மா சொல்லபடியான அந்த போத்தராஜி பிள்ளையை இட்டுக்கொண்டு எங்க அம்மா இந்த பூஜைக்கு எல்லாரும் வராங்க. வருகின்ற நேரத்துல இப்ப யார் வர்றாரு தெரியுமா? அப்பா என் போத்தராஜி, என் போத்தராஜி என் ஒப்பில் அம்மணி விளக்கு அந்த வெட்டறிவா தொழில் வெத்தினி வேகமுடன் தான் நடந்து அந்த அத்தா தலை கைப்பிடித்து ஆட அவனைய போத்தர்றான். இது வேலை இது சமயம் இந்த முத்தாலம்மா பூஜையிலே அழக வந்து இறங்குவேன். முத்துலிய முத்துமானாய முத்தாலம்மா என் தாயாரே, அவ முத்துலிய முத்துமானாக முகத்தில் இடுவாணி முத்து பிறந்த முத்து என் முத்தாலம்மா இந்த உலகத்தை காத்த முத்து, அவ எங்கோ நிறைந்த முத்து எங்க அம்மா இந்த ஏழைகளை காத்த முத்து, பிள்ளைக்கு சொந்த காரியம் ஆத்தாளைய முத்தாலம்மா. அவ வேப்பிலைய கைப்பிடித்து அவ வேகமுடன் தான் நடந்து அழகான இந்த தோப்பில குடியிருக்கும் ஆத்தாளைய முத்தாலம்மா. ஆயிரம் கண் படைத்தாய ஆத்தாளைய முத்தாலம்மா. அஞ்சு தர நகரம்மா அவனுக்கு கொஞ்சம் விளையாடுவதம்மா. பத்து தர நகரம்மா என் முத்தாலம்மா அவனுக்கு பணமே எடுத்து ஆடுவான். அம்மா நான் அழைக்க என பெற்ற வழி வருவான். அம்மா நான் அழைக்க என பெற்ற வளைய முத்தாளம்மா. அப்படி எல்லாரும் வருகிற நேரத்துல முதல்ல முதல்ல எங்க அம்மா யாரு வராங்க தெரியுமா? அந்த உத்தமனர் போக சக்தி விநாயகா உத்தம
அப்பங்காவாலி சக்தி விநாயகர் அம்மன் பெருந்திடவே, விநாயகர் அம்மன் பெருந்திடவே, அந்த ஆதாரமாகிய உன்னை தருந்திட உன்னை நம்பிடவே.
அம்மன் பெருந்திருவே விநாயகா அம்மன் பெருந்திருவே ஒரு ஆதாரமாக
அப்பங்காவாலி சக்தி விநாயகர் அம்மன் பெருந்திடவே, விநாயகர் அம்மன் பெருந்திடவே, அந்த ஆதாரம்
பூஜையிலே அந்த மழக வந்ததுண்டா. அப்படி நான் வந்தேன் மகனை நின்று தங்கா எவன் சுடர் விளக்கையுமே எத்தனை கோடி பிள்ளையாரே, தெரு கோடி பிள்ளையாரன் இரும்பு மயம் ஆஜானம் போடும் ஐயா விநாயகா நீ அமரையா பதிமேடை வாணி கால வாணியம்மா வாணியம்மா தேவியாரம்மா தேவியாரே.
அம்மா வாணி அம்மா அம்மா வாடியாரோ அம்மா வாடியாரோ. ஆத்தால கலைமகளே எங்க அம்மா அழகினி வந்ததுண்டாவே. அம்மா என் மாதா கலைமகளே என் மாதே நீ வந்ததுண்டா. அம்மா அப்படி நீ வந்தது உண்மைதானா? என் ஆத்தாள் என் கலைமகளே அம்மா அப்படி நீ வந்தது உண்மைதானா? அப்படி தட்டாம சுடர் விளக்கை கோவிந்த. அப்படி எங்க விநாயகர் பெருமான் வந்த உடனே எங்க அம்மா அந்த கலைவாணி வந்த உடனே மூன்றாவது யார் வர்றாங்க தெரியுமா? அங்க கந்தன் கபடி எடுத்தாரு. கந்தன் கபடி எடுத்தாரு. கண்டதொரு கையால கதறிய போட கதறிய போட கந்தன் கபடி எடுத்தாரு. வேலன் கபடி எடுத்தாரு. வடிவேல் முருகனுக்கு அந்த வேலன் கபடி எடுத்தாரு. அங்க வேண்டி வரும் பக்தரெல்லாம் நடினம் கொண்டாட நடினம் கொண்டாட வேலன் கபடி எடுத்தாரு. அப்பனே வேல்முருகா என் அப்பான வேல்முருகா யாண்டா வன வந்தது உண்டாவே. அப்படியே பாரு எங்க முருகப்பெருமானை எப்படி சொல்ற பல பல பலன்னு வர்றாரு பாரு. முருகப்பெருமான் வந்த உடனே நான்காவது யார் வராங்க?
வந்த உடனே யாரு யார் வராரு?
அங்க என் பேரு மானியாக வர்ணா ஏழு உலக வந்த மாயவன்.
என் பெருமையாக வந்தாய் அந்த மாலையா
நாம கோமல ராம ராகவன்
கோவிந்தா ராம ராகவா.
எங்க நாராயணர் வாழும் மலை சோமசேகரன்.
என் பெருமையாக வந்தாய் வந்த மலா ராம ராகவா நாராயண மல சோமசேகரா.
ஏழு மலை கல்லானாலும் சாமி மலை பொன்மலையவன்.
ஏழுமல கண்ணா சாமி மல பொன்மாலையா.
இந்த பொன்னான மலைதனில ராம ராகவ. எங்கள் ஆண்டவனோ வராரையா ராம
நாராயண
அப்பனே பெருமான் கோவிந்தா ஆண்டவன வந்ததுண்ட.
கோவிந்தா.
எம்மாடி ஊருக்கு எனமாக சொந்தக்காரிய என் சாமி எம்மடி எங்க சொல்லி தாய தாயம்மா இந்த மண்ணுக்கு அம்மாவ சொந்தக்காரி. கிராமத்து மக்களுக்கும் உன்னை நம்பி வந்த மக்களுக்கும் ஒரே ரெண்டு உணத்தாயே. ஏமா இன்னொரு வாட்டி கூட கேட்கறேன் உன்னை. இந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் சந்தோஷமா இந்த விழா முடிகிற வரைக்கும் எந்த ஒரு குற்றம் குறை இல்லாமல் நீ காப்பாயம்மா என் முத்தாலம்மா. ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு விண்ணப்பம் இருக்கக்கூடாது தாயே. ஏம்மா நீ காப்பாயா முத்தாலம்மா. அப்படி காப்ப என்று சொல்லி நீ தட்டா மௌன் பதிவில கையவன் யாத்தாலய முத்தாலம்மா. ஏம்மா அப்படி ஓங்கி எழுந்திரம்மா யாத்தாலய முத்தாலம்மா. ஏம்மா உன்னை நம்பி நடக்காலம்மா யாத்தாலய முத்தாலம்மா. சொல்லு தாயே, சொல்லுமா, பல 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 பலன்னு சொல்லு தாயே. ஏமாடி உன்னை நம்பி நடக்காலம்மா யாத்தாலய முத்தாலம்மா. நீ வேட்டியில காரியம்மா, நீ வினத்தி சுய முத்தாலம்மா. இந்த கோப்பில குடியிருக்கோம் யாத்தாலய முத்தாலம்மா. அப்படி தட்டாம சுடர் விளக்கை கோயிந்தா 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 பல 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 பலன்னு சொல்லுதாயே.
முத்தாலம்மா அதிகாரி வடியம்மா ஆசைப்பட்ட பூமுடி மேல மணி பச வைத்து வாடியம்மா. அவ சோதன காரியம்மா என் சுந்தரிய முத்தாலம்மா. அஞ்சு சர கொஞ்சுதம்மா வழகு சர மார்பிலாடு உன்னை பொடி போட்டு நான் அடைக்க ஆத்தாலய முத்தாலம்மா.
எங்க அம்மா எப்படி வரா தெரியுமா?
எப்படி?
எங்க அம்மா இந்த மக்கள்லாம் ஒருமிக்க சேர்த்து எங்க அம்மா இந்த அழகா அந்த அம்மாவுடைய உருவத்தை திரும்ப எங்க வைக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
யாரு இந்த முத்தாலாமா?
ஆமாங்க, யாருக்கும் ஒரு சின்ன விண்ணப்பம் வராதபடிக்கு எங்க அம்மா அழகா விளக்குல உத்தரவு கொடுத்துட்டாங்க. இப்ப எங்க அம்மா நெஜரூபமா வந்து அழகா எப்படி வரா தெரியுமா?
எப்படி?
அம்மா நெருப்பம்மா உன் வடிவாயா, நெருப்பம்மா உன் வடிவாயா ஆத்தாலய முத்தாலம்மா.
முத்தாரம்மா.
தெலுங்கு சொந்தக்காரி அம்மா தெலுங்கு காரி வரா. எங்க அம்மா தெலுங்கு காரி சொல்ல முடியா, எங்க அம்மா நாயுடு பொண்ணு சொல்ல முடியா.
ஆமா.
அப்படியாப்பட்ட பரம்பரை எங்க அம்மா அமுது கொண்டிருக்கா.
ஆமா.
எப்படி வரா தெரியுமா?
எப்படி?
அம்மா உன்னை பூ போட்டு.
குறையால் எல்லாம் தீதுதம்மா. யாராம வந்த தெய்வம் இந்த ஆசை கொண்ட பிள்ளை மூடி. அம்மா எப்படி வராங்க தெரியுமா?
எப்படி எப்படி?
பொம்மி அடிங்க. அழகா கோவிந்தான்னு வரீங்களே, உங்க பேரு என்ன தாயே?
அந்த முத்தாலங்கப்பா
கோவிந்தா. இன்னைக்கு இந்த ஏழை மக்கள் செய்யற பூஜை எல்லாம் உனக்கு ஏறுவத்தனம்மா, எந்த குறையும் இல்லையே தாயே.
இருக்குதான்ப்பா. இல்லைப்பா,
இந்த கிராமத்துல உனக்கு புதுசாக ஒரு ஆலயம் கட்டி வச்சிருக்குது.
ஆமா
ஆமாப்பா,
உன்னை எடுத்துமே அந்த ஆலயத்துல வச்சா இந்த கிராமம் நல்லா இருக்குமா? இந்த கிராமத்துக்கு இருக்கிற மக்கள் நல்லா இருக்குமா? என்ன தாயே?
நல்லதா இருக்கும்பா. எங்களுக்கு எல்லாம் சொல்லி சொல்லி தானே வச்சுக்கிறேன் எல்லாமே.
இருந்தாலும் எங்களுக்கு ஒரு இப்ப சிலை எடுக்க போறோம் தாயே, அதனால பயந்து நாங்க
சரிப்பா.
அதனால உங்களுக்கு ஒரு வாக்கு இருக்கு.
உன்னை கூப்பிடுறோம்.
பா முத்தாலம்மா எதுக்கு நாங்க இன்னைக்கு கூப்பிடுறோம்னா வெள்ளிக்கிழமை தான் கூப்பிட்டுருக்கணும்.
ஆ ஆமா.
எனக்கு உங்களுடைய உருவம் எடுக்கிறது எங்களுக்கு பயமா இருக்குது, அதுதான் உண்மை.
ஆ
எங்க அம்மா உன்னை ஏன்னா காலத்துக்கும் எங்க அம்மா இருந்தவங்க பத்து வருஷமா உனக்கு கூழ் மோர் பானம் எதுவும் செலுத்தல.
ஆ கிடையாது. கூழ் ஊத்தி தாங்கிறாங்க, அம்மா கொடுக்க வைக்கல.
உனக்கு திருவிழா கூழ் ஊத்துறாங்க. எங்க அம்மா திருவிழா நடக்கல.
ஆ ஆமா.
எங்க அம்மா நீ கோபத்துல இருந்திருப்ப. எங்க அம்மா உன்னை சாந்திரமா ஆக்கி இந்த ஆமாங்க, தெரிஞ்சு செய்தாலும் தெரியாம செய்தாலும் எல்லாம் மனம் பொறுத்து உன்னுடைய உருவத்தை எடுத்துட்டு போய் அங்க வைக்கிறதுக்கு சம்மதமா தாயே?
ஆ குழந்தையாக்கும். ஆமா. ஆமா. ஆ
சம்மதம்பா.
அப்படி சம்மதம்னு சொல்லி எங்க அம்மா உன் கையால ஒரு எலுமிச்சை பழத்தை மந்திரிச்சு நீ யார்கிட்ட குடிப்பியோ எங்களுக்கு தெரியாது தாயே.
ஆ ஆ யாரான கொடுப்போம். ஆமா.
என்னப்பா, நீ யார்கிட்ட குடிப்பியோ யாருக்கிட்ட குடிப்பியோ எங்களுக்கு தெரியாது.
ஆமா. எங்க அம்மா எப்படியாப்பட்டவங்க?
ஏன்னா நீ தாய், நாங்க நீ தாய் நாங்க பிள்ளைங்க அப்படி சொல்ல முடியான அம்மா தெலுங்கு காரி
ஆ ஆ ஆ ஆ
அதுக்காக அப்படி சொல்ல முடியான அம்மா எங்க அம்மா தெலுங்கு காரியாச்சே, எங்க அம்மா தெலுங்கு தானே பாட்டு பாடினாங்க.
ஆ ஆமா. ஆமா.
அம்மா அவ வெந்தா வெந்தா.
தாயே குடுமா, யாராண்ட கொடுக்கணுமோ கொடுத்தாயே, சொல்லி கொடுக்கணும்.
ஆமா ஆமா, தண்ணி கொண்டு வா. சரி, நீ ஏன் இட்டு வந்து கொடுமா, எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு எந்த பாலங்கிட்ட கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியாது.
நீயே போய் தேடி யாரு?
ஆ
இந்த பாலங்கிட்ட ஒப்படைச்சா நீ பண்ணுவன்னு உன்னுடைய நீ இட்டு வந்து கொடு.
ஆமாம். அந்த கனியை என்னம்மா பண்ணணும்?
இந்த கனி வச்சுக்கப்பா.
ஆ
ஆலயம் இது பண்ணுறல, அது நீ அன்னைக்கு இது பண்ணி பார்த்தா
ஆமா. சரி தாய், சரிம்மா.
ஆலயத்தில் இங்கே இந்த இடத்துல அங்கே சாபதி பண்ணுறல, இந்த இடத்துல வச்சு அதுக்கு சொல்ல பண்ணிக்க நீ.
ஆமா. சரி தாய், சரிம்மா.
அது வரைக்கும் அந்த பாலம் கட்டே இருந்துப்பா.
சரிம்மா. சரி.
அதுவும் முன்னாடி எங்க அம்மா வெள்ளிக்கிழமை தினத்துல உனக்கு எந்த டைம்ல உன்னை இட்டுமை வைக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மக்கள் ஒரு குழப்பம்.
ஆ ஆ ஆமா, அது ஒண்ணு கேட்கணுமே. அஞ்சு.
மாலை பொழுதுல எத்துமை வைக்கலாமா இல்ல உனக்கு காலமணி நேரத்துல எத்துமை வைக்கலாமான்னு எங்களுக்கு ஒரு சந்தேகமா இருக்குது தாயே.
ஆ
ஆளுக்கு ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க.
ஆமா.
நீ தாயி, நீ நான் பிள்ளைங்க, நீங்க என்ன சொல்றீங்க அந்த மாதிரி நான் வழி நடக்கிறேன்.
ஆ ஆ அந்த பிரகாரம் நாங்கள் நடந்துக்கிறோம்.
ஏமா வாங்கிட்டா தப்பாதம்மா, நீ வரங்கோ பொய்யாதம்மா, வாங்கிட்டா தப்பாதம்மா, நீ வரங்கோடு தப்பையாதம்மா, கறி வராய சுந்தரிய முத்தாரம்மா, முத்தூலிய முத்துமானாய ஆத்தாலய முத்தாலம்மா, அவ கருத்த ஜடையம் பிரித்த கூந்தம்.
ஆ இருக்கும்.
இந்த டைமுக்கு நீங்கள் இந்த இடத்துக்குப்பா
மாலை மணி நேரத்தில்
பொழுதுல அண்ணா குழுந்த நேரத்துல மாடோட கண்ணோடமா போயிடலாம்.
இருமா, அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஆறு மணிக்கு போட்டா இல்ல மூணு நாலரை கழிச்சு போட்டான்னு தெரியலம்மா.
நீ அந்த இது பண்ணி பண்ணிட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
சந்தோஷம் தாயே.
நீ அந்த இது போய் அமர்த்ததும் அந்த இடத்துக்கு ஆலயத்தில் சரியா இருக்கும்பா இன்னைக்கு.
சரி, நீ உள்ள போறதுக்கு அங்க சரியா இருக்கணும். சரிம்மா, அந்த பிரகாரமே செய்திடறோம். முத்தலாமா, இன்னொன்னு, இன்னும் யாருன்னா அந்த முடிய சாமி யாருன்னா வருமா?
ஆ
யாரும் கூப்பிடணுமா?
எதுக்குப்பா
உங்க அக்கா தங்கச்சிங்க யாருன்னா வருவாங்களா கூட? இல்லை நீ மட்டும்தானா?
நான் மட்டும் தான் வரேன் இப்போதைக்கு.
ஆ சரிம்மா,
வரவங்க வரட்டும், அதை பற்றி நான் எதுவும் சொல்லலப்பா.
சரி தாயே, சரிம்மா.
அதுவும் தவிர
ஆ
ம்
முத்தாலம்மா உன்னை மட்டும் எத்துமே ஆலயத்தில் வைக்கிறதா இல்ல வேற எதனா சாமி எத்துமே வைக்கலாமான்னு இந்த ஜனங்க கேக்குறாங்க.
ஆ அப்படி இல்லை, இப்போ இது எடுத்துட்ட பிறகு அந்த இடத்துல என்ன பண்ணணும்,
ஆ
ஆலயத்துல என்ன
என்ன வைக்கணும்?
இந்த இடத்த என்னம்மா பண்ணா?
இது எடுத்து நீங்கள் தான் பண்ணுறது யோசிக்கிறீங்க.
நாங்க ஒன்னையும் வச்சுக்கல, நீ சொல்ற மாதிரி செய்ய போறோம்.
அம்மா சொல்றது தான் நாங்க கேட்கணும். என்ன பண்றது யோசிக்கணும்.
ஆமா,
எனக்கு வந்து ஃபுல்லாகவே இது பண்ணிடுறீங்களா இல்லை இங்கே விட்டு வைக்க போறீங்களா?
இல்ல இல்ல,
அதனால தான் என்னை இங்கேருந்து அங்கே மாற்றுறீங்க.
ஆமா மாத்தணும்.
அப்போ மாற்ற சொல்ல வந்து இந்த இடத்துல எதுவுமே இருக்கக்கூடாது அப்படி பண்ணுற இது பண்ணிடுறீங்களா?
அதுதான் உண்மை. கோயிந்தா
நான் வந்து ஒருத்தருக்கும் சொல்ல முடியாது.
சரிம்மா.
எல்லாமே என்னை இங்கேருந்து அங்கே எடுத்துன்னு பாருங்க.
ஆமா,
இப்போ இங்கேயே இங்கேயும் நீ கோடிச்சின்னு அங்கேயும் கோடிச்சிருந்தாக்கா யாருக்கு இது?
ஆ
தயா உண்மை.
இங்கேயும் கும்பிட்டுனா அங்கேயும் கும்பிட்டுனா எதுவுமே பிரயோஜனம் கிடையாது.
ஆமா,
அதில் கும்பிட்டா ஒரு இடமா கும்பிடலாம்.
எங்க அம்மாவை இங்க இருந்து இட்டுமே அங்க வச்சுட்டோம்.
ஆ
அதுக்கப்புறம் நான் இங்க வரல, எங்க அம்மா தான் அங்க போய் உட்காந்துடுறாங்களே. அந்த அம்மா சொல்றது கரெக்டு தான், தப்பு கிடையாது,
கரெக்டு. என்ன தலைவரை சொல்றீங்க?
ஆமா அதுதான் நல்லது.
இங்கேயும் கும்பிட்டுனா அங்கேயும் கும்பிட்டுன்னு இருக்கக்கூடாதுல்ல.
அம்மா என்ன சொல்றாங்களோ அதுதாங்க.
வேலைக்கு ஆகாது அது, அவ்வளவுதான்.
ஒரே இடமா பண்ண சொல்றாங்கம்மா.
சரி,
அம்மா உன்னுடைய ஆளே இருந்தது இல்ல,
இப்போ உன் உருவம் இப்போ உன் உருவம் எடுத்துடுறோம்,
சரி, எல்லாம் ஒரு ஆள் கேளு.
உன் உருவம் எடுத்துடுறோம், இதுக்கப்புறம் இங்க என்ன வைக்கலாம்னு சொல்லி இந்த ஜனங்க கேக்குறாங்க.
என்ன வைக்கலாம் அந்த இடத்துல?
அப்படி அது வைக்கிற மாதிரி இருந்தாக்க என்னுடைய இது இருக்குதாப்பா.
கூண்டை மாத்துப்பா, கூண்டை மாத்துப்பா.
வீடியோ ஒன்று இருக்குது.
அந்த கூண்டை எதுக்கு சென்டர் பண்ணுப்பா, வேற ஒண்ணும் இல்லப்பா. அந்த
ஆ
நீ அப்படி வச்சாக்க நீ
கூண்டு இருக்குல்ல.
அதுக்குதான் அது.
நீ அப்படி வச்சா போகணும்.
சரி,
அப்படி பண்ண போறீங்களா?
ஆ
நிரந்தரமா அங்கே எடுத்துன்னு வச்சுக்கிறீங்களா?
அம்மா எங்களுடைய கருத்து கிடையாது அது.
ஊர் மக்கள் சொல்லணுமா அது?
ஊர் மக்கள் கருத்து கூட கிடையாது.
ஆ
தாய் நீ என்ன சொல்றியோ அது பிரகாரம் ஊர் மக்கள் கருத்து ரெடியா இருக்கணும், அவ்வளவுதான்.
நீ அது நான் வந்து இங்கே இங்கேயும் அங்கேயும் வந்து ரெண்டு இடத்துல வர முடியாது உங்களுக்கு.
ஆமா, அதான் உண்மை.
இன்னைக்கு வந்து இந்த இடத்துல இருந்து எல்லாமே இருக்கிறீங்க.
ஆமா,
நான் இந்த இடம் எப்படி இருக்குமோ சொல்ல முடியாது யாராலையும்.
சொல்ல முடியாது.
என்ன அதனால வந்து நீ கோசம் நீ யோசிக்காதீங்க.
ஆமாமா,
ஏன் அதனால இருந்தால் இது இது வந்து இது நடக்குதா நட்டா நிறுத்தி எனக்கு எது இருந்தாலும் நிப்பாட்டி சாமி.
ஆமா.
என்ன நிப்பாட்டினீங்க? இந்த இது இல்லைனால எனக்கு இது இல்லைன்னா எனக்கு இது இல்லை, ஆனந்தம் போடல நீங்க.
ஆமா. ஆமா, உண்மைமா, உண்மை.
ஆமாமா, அதுதான்
கரெக்டா ஒரே ஒரு வழிமுறையா சொல்லுங்க.
ஒரே நிலையா சொல்லுங்க சாமி. அவ்வளவுதான்.
தொடர்பு வச்சுன்னு இருந்தா அது நல்லா இருக்காது. நீங்க சொல்லுங்க.
இங்கதான் சொல்றாங்க. அது இங்க நீங்க நாலு பேரும் கூடி தான் பேசணும்.
அங்கேயும் வச்சு அங்கே வச்சு
ஆமா.
ஆளுக்கு ரெண்டு பேர் வச்சு அங்கே அங்கே நீ வச்சாலும் அங்கே ஏதோ நீ பண்ண சொல்ல இங்க வந்து நீ ஆளுக்கு தான் பார்க்கணும்.
வேற எதனா சிலை வைக்கணுமான்னு கேளு எல்லாம்.
இங்க நீ பண்ணிட்டு தான் நீ அங்கே எடுத்து போன. நீ இப்போ நீ அந்த இது பண்றல்ல,
இல்லை சாமி, இப்போ இங்கே இங்கே இருக்கிறது எல்லாத்தையுமே அங்கே எடுத்துகிட்டு போயிடுறோம்.
ஆ சொல்லு சொல்லு.
அதனால இந்த ஆலயத்தில் வேற ஏதாவது சாமி சிலை வைக்கலாமா, இல்லை அப்படியே வேக்கண்டாவே இருக்கட்டுமா?
ஆ, அதான் கேக்குறாங்க.
வைக்கக்கூடாதுப்பா. நான் இந்த இடத்துல யாரும் இருக்கக்கூடாது.
சரி.
ஆ.
சுவாமி கோவிந்தான்னு வரீங்களா? உங்க பேரு என்ன சாமி?
போத்து ராஜா.
கோவிந்தா. இன்னைக்கு உன் தாய்க்கு செய்ய வேண்டிய பூஜை எல்லாம் ஏறுவத்தானா சுவாமி?
ஏறுவ ஏறுவோம்மா, எந்த குறையும் கிடையாது.
எந்த குறையும் இல்லையே. இந்த தாய் சிலையை எடுத்து போய் அந்த இடம் மாத்தி வைக்கலாமா?
இடம் வைக்கலாம் தாராளமா.
நீ பக்கத்தோன இருப்பியா?
நான் பக்கத்துணை இருக்கிறேன்.
நீ தான் முன்ன இருக்கணும்.
நான் இருக்கிறேன்.
அப்படி இருக்கணும் சாமி. நீ உன்னை போய் நாங்க குறை சொல்ல முடியுமா?
நான் இங்கே போல, இங்கே தான் இருக்கிறேன், இங்கே தான் இருக்கிறேன்.
ஆமா சார், நீ கூட அங்க வந்துடணும்.
நானும் வரேன்.
ஆ, அப்படி வந்துடணும். சின்ன சின்ன அதாவது உன் தாயினுடைய சிலை அந்த புது ஆலயத்துக்கு போக போகுது. இந்த குழந்தைங்களுக்கு எந்த ஒரு குறையும் வராத சார்.
எந்த குறையும் வராது.
நீ பக்கத்தோட இருப்பியா?
பத்து பிரியாணுமா? அதை நான் யூஸ் பண்றது இல்லை.
பக்கத்துல இருக்கிறேன்.
இந்த கிராமத்து மக்களுக்கு சின்ன குழந்தைங்க ஒரு விண்ணப்பம்
எல்லாருக்கும்
ரெண்டு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இருக்கக்கூடாது.
ஒரு எல்லாம் ஆகாது.
அதாவது அந்த சிலை எடுக்க போறவங்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம். போதும் போதும். அதெல்லாம்.